இந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் ஹல்லேலூயா, தேவ மனுஷர்கள் தேவனுடைய பிரசன்னத்துல தேவனை அறிந்தவர்களாய் ருசித்தவர்களாய் இந்த ஒவ்வொரு வரிகளையும் எழுதியிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம முகத்தை பார்க்கல, முகவரி கேட்கல, எங்கேயாவது போனா ஆதார் கார்டு இருக்கா, ப்ரூஃப்ஸ் கேட்கறாங்க. ஆனா நம்ம சபைக்கு ஆண்டவருடைய பிள்ளையா மாறுறதுக்கு ஆண்டவர் எந்த தகுதியுமே எதிர்பார்க்கல. ஹல்லேலூயா. முகத்தையும் பார்க்கல, நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு, கருப்பா இருக்கும், வெள்ளை, எதுவுமே ஆண்டவர் அவர் நம்ம உள்ளத்தை பார்க்கிற தேவன், உள்ளத்தை காண்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு இந்த இடத்துல ஒரு ஆளுகை கர்த்தர் தந்திருக்கிறார். பரலோகத்துல நமக்கு ஆளுகை கர்த்தர் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்துல எல்லாருமே ஒன்றுதான். ஆமென். சாயலின்படியாயும் அவருடைய ரூபத்தின்படியாகவும் நம்மை ஹல்லேலூயா அவர் சிருஷ்டித்து இருக்கிறார். ஆமென். மரித்த லாசருவ மரித்து 4 நாள் ஆயிடுச்சு, நாருமேன்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் அதை பார்க்கல, அந்த நாற்றத்தெல்லாம் பார்க்கல. அவர் சொல்லி கூப்பிட்டாரு. அற்புதமாய் அந்த இடத்துல கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. ஜீவனை தந்தார். நம்முடைய வாழ்க்கை கூட நாறி போன நம்முடைய வாழ்க்கைய கர்த்தர் பேர் சொல்லி நம்முடைய ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பேர் சொல்லி அழைத்த தேவன் நம்முடைய வாழ்க்கை கூட கர்த்தர் மாற்றி இருக்கிறார். ஜீவன் இல்லாத வாழ்க்கையில கர்த்தர் ஜீவனை தந்திருக்கிறார். ஆமென். நாம நிற்கிறதும் நிர்மூலமாகாத இருக்கிறதும் ஹல்லேலூயா நம்முடைய காரியம் இல்ல, அவருடைய சுத்த கிருபை. ஆமென். என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே, தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. மீண்டும் சொல்லுவோமா?
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே,
தாய் கருவிலே உருவானதே.
தரிசனம் எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அல்லேலூயா. நம் தாய் உருவாவதற்கு முன்பதாகவே நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன், உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்ட தேவன். ஹல்லேலூயா. உலகத்துல அநேகர் உண்டுங்க, பணக்காரர் உண்டுங்க, நல்லவங்க உண்டுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்களெல்லாம் விட்டுட்டு கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் பாத்தீங்களா? ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். உலகத்துல இருக்கிறவனை காட்டிலும் நம்ம தான் ஸ்லாக்கியம் பெற்றவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள். ஹல்லேலூயா. அவரை ஆராதிக்கும்படியா அவர் நம்மை தெரிந்து கொண்டார். பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை முன்குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அநேகர் நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் போது, இந்த நாள் அநேகர் பல களியாட்டுகள்ல தங்கள் நேரங்களை செலவிடும் போது, நாம் தேவனுடைய சமூகத்துல வந்து இந்த பரிசுத்த ஆராதனையில் அமர்ந்து கொண்டிருப்பதே ஒரு ஸ்லாக்கியம். நீ தெரிந்து கொண்டதற்காய் நன்றி அப்பா. எங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறதற்காய் நன்றி. வாக்குத்தத்தம் மாறாம எங்களை அனுதினமும் நடத்தி கொண்டிருக்கிறதுக்காய் நன்றி. நோக்கமும் நிச்சயமாய் ஆண்டவரே விரைவில் நிறைவேற போகிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பங்களை நீர் நிறைத்திருக்கிறீர். அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அப்படியே நம்மை ஆசீர்வதிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் நினைத்தபடியே நம்மை நடத்தி உள்ள உள்ள இடங்களில் நம்மை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நம்மை கொண்டு போய் விடுவார்.
ஆமென். ஹalleluya.
ஹalleluya. ஆண்டவரே, எங்கள் ஆத்துமாக்களை தேற்றி உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில் நடத்துவீராக.
ஆமென்.
ஹalleluya. நம்ம ஒவ்வொருவருடைய ஆத்துமாக்களையும் கர்த்தர் பாதுகாத்து ரட்சித்து வழி நடத்தி பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்க்கும் மட்டுமாய் அவர் நம்மை நடத்துவார். முடிவு பரியந்த நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார்.
Yes, yes, yes.
ஹalleluya. ஒரு விசை கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம்.
Hallelujah.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஓ நன்றி ராஜா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இவ்வளவு நேரமே ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் எங்களோடு கூட இடைப்பட்ட தயவுக்காய் நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, மிகவும் பரிசுத்தம் தேவனுடைய சபையை சுக பலியாக உங்கள் ஆண்டவர்
உடைய பிரசன்னத்தினால் எங்களை நினைத்ததுக்காய் நிறைத்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, உடைய சமூகம் எங்களை சுற்றி சூழ ஆண்டவரே ஸ்தோத்திரம் பாதுகாத்து கொண்ட தயவுக்காய் நன்றி. எங்களை ஒவ்வொருவரையும் உடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் தாமே உடைய தயவுள்ள கரத்தினால் எங்களை நடத்தும்படிக்காய் எங்கள் ஆவிகளை கர்த்தர் புதுப்பிக்கும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே.
ஆமென்.